சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கரூரில் நடந்த விவகாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அந்த நேரத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேரையும் உடனடியாக எரித்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான நபர், ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூபர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அண்ணன் சவுக்கு சங்கர் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆடியோக்களை வெளியிட்டிருக்கிறார். நிறைய விதமான முக்கிய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு ஒட்டுமொத்தமாக யார் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் பேரை மென்ஷன் பண்ண விரும்பலை, வீடியோ முழுமைக்கும் பாருங்கள், உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுவிடும் யாருக்கு இதெல்லாம் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் நம்ம வந்து யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது, அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூரில் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர், அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக நாற்பத்தி ஒரு பேர் பார்த்தீங்கன்னா உயிர் உயிரிழந்து போகிறாங்க, சரிங்களா? இந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தோரு பேரையும் உடனடியாக உடல் கூராய்வு செஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்வாதிகள் தரப்புலேருந்து யாராவது இறந்து போனாங்கன்னா சத்தியமாக உடல் கூராய்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் பாடியை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம், அதாவது இரண்டு மணி நேரத்துக்குள் அந்த உடல் கூராய்வு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடியை உடனடியாக எரிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தடாலடியாக பார்த்தீங்கன்னா அவர் வீடியோவில் வந்து பதிவிட்டிருக்காரு. அது குறிப்பாக அவர் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். மட்டும் இல்லை, இந்த வழக்கில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக கூட அமையும். சிபிஐ இதை தான் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த இந்த தகவலை வந்து கையில் எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து போகிறாங்க. ஒரு மணி நேரத்தில், அதாவது ஒரு இரண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி, அதாவது நாற்பத்தி ஒரு பேருக்கும் ஃபுல் பாடியும் பார்த்தீங்கன்னா அதை உடல் குறைவு செஞ்சு முடிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக ஆகியிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதுவே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி நாற்பத்தி ஒரு பேரை ஒரு ரெண்டு மணி நேரத்தில் உடல் குறைவு செஞ்சீங்க? ஆனால் வந்து நமக்கு தெரியல, நம்ம எதுவும் பார்க்கல, சரிங்களா? பார்க்காம இந்த விஷயத்தையும் நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலும் அதை பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து எடுத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக இந்த பாடிகளை எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும், அதற்கு பணம் கொடுத்ததாகவும், அதாவது ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்ததாகவும், அதாவது ஒவ்வொரு பாடிக்கும் ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து உடனடியாக எரிக்க சொன்னதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக கரூரில் வந்து ஒரு சுடுகாடு தான் இருக்குது. அந்த கரூரில் வந்து இவ்வளோ பாடி எரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனடியாக அடுத்தடுத்த இடங்களில் சென்று அந்த அங்கே இருக்கக்கூடிய சுடுகாடை பயன்படுத்தி எரித்திருக்காங்க. இரவோடு இரவாக மொத்தத்தையும் டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் சவுக்கு சங்கர் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தடாலடியாக வெடிகுண்டை ஒன்று தூக்கி போட்டிருக்கிறார்.
இது மிகவும் எஸ் யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஆனால் தீர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சிபிஐ விசாரணையில் தான் தெரியும், சரிங்களா? அதனால் சிபிஐ விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். யாருக்கும் சாதகமாக இருக்காது, சரிங்களா? அவங்க உள்ளதை உள்ளபடியே காமிப்பாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் என்ன மாதிரியான நிகழ்வுகளாம் அரங்கேறப் போகிறது, குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.